பெண் பெண்ணாக பிறப்பதில்லை, பெண்ணாக உருவாக்கப்படுகின்றாள். எங்களுக்கு தெரியும், பால் பால்நிலை சார்ந்து ஆண் பெண் என்று நாங்கள் வேறுபடுத்துகின்ற வேறுபடுத்தப்படுகின்ற போதும் பெண்களுக்கென ஒரு தளம் வேணும். ஆண்களோடு இணையாக உருவ அடிப்படையில் தான் ஆண் பெண் வேறுபாடு இருக்கின்றதே தவிர ஆண்களுக்கு இருக்கின்ற சகல உரிமைகளையும் சகல தளங்களிலும் அனுபவிக்கக்கூடிய உரித்து பெண்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த சமூகம் அத்தகைய ஒரு நிலைமையை பெண்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றதா? இன்னமும் பெண்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக இருக்கின்றோம். இங்கே பேச வருகின்ற பொழுது உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் என்ன சொல்றது, எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது என்னவென்றால், ஒரு பெண்களுக்கான தளத்திலே வந்து பேசுகின்ற பொழுது வளமையாக பேசுகின்றதை விட எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படுவது வழக்கம் இருந்தா, அதனாலே காட்டிலே அவிழ்த்து விடப்பட்ட ஒரு கழுதை போல சுதந்திரமாக பேச வேண்டி இருந்த பொழுதும் இவர்கள் சில கட்டுப்பாடுகள் மட்டுப்பாடுகள் ஊடாக இந்த பரப்புரையை வழங்குமாறு எங்களிடம் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனாலும் நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக, ஒரு பெண்ணிய செயற்பாட்டாளராக சமூக தளங்களிலே பெண்களுக்கு ஏற்பட்டு வருகின்ற பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்புகின்ற ஒருத்தியாக, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்திப்பதற்காக தமிழ் தேசியமாக ஒன்று சேர வேண்டும் என்ற எல்லா கருத்துக்களிலும் தெளிவுடைய ஒருவராக இருப்பதனால் இந்த கேள்விகள், திட்டமிடப்பட்ட இந்த கேள்விகள் அனைத்தும் உண்மையிலேயே இந்த மக்களை சென்றடைய வேண்டும். அவை நல்ல கேள்விகள் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பிடுகின்றேன். என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ் தேசியம் எனப்படுகின்ற பொழுது தமிழ் பேசுகின்ற அனைத்து மக்களும், சிறுபான்மை, மலையக தமிழர்கள், ஓரங்கட்டப்பட்ட குழுக்கள், விளிம்பு நிலை மக்கள், உழைப்பாளிகள், இப்படியான பல தளங்களிலே தேசியத்திலே சிறுபான்மைகள் விலக்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு மையம் விளிம்பு என்கின்ற இரு நிலைகளில் இருக்கின்றது. இந்த நிலைமை மாற்றப்பட்டு ஓரணியாக தமிழ் பேசுகின்ற மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த தேசத்திலே ஒரு அரசியல் அமைப்பு ஊடாக, சமூக ஒப்பந்த கோட்பாடு ஊடாக அனைவரும் சம உரிமையுடன் வாழ வேண்டிய ஒரு தளத்திற்கு நாங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதுதான் தந்தை செல்வாவினுடைய விருப்பமாகவும் இருந்தது என்பதை இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகின்றேன். அடுத்ததாக நில அபகரிப்பு அந்த மாதிரியான ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார்கள். அது கூட மிகவும் முக்கியமான விடயமாக இருக்கின்ற பொழுதும் அதனை சட்டங்களூடாகவும் பாராளுமன்றத்திலே குரல் எழுப்புகின்ற பொழுது அவற்றை செய்யக்கூடிய வல்லமை எனக்கும் இருக்கும் என்பதை நான் நினைக்கின்றேன். மூன்று தமிழ் பேசுகின்ற மக்களாக இருக்கின்ற நாங்கள், ஒரு அரச உத்தியோகத்தராக நான் பார்த்திருக்கின்றேன். எங்களுக்கு அனுப்பப்படுகின்ற இந்த தொல்பொருள் திணைக்களத்தில் இருந்து வருகின்ற கடிதங்கள் கூட சிங்கள மொழியிலே தான் வரும். அதற்காக நான் பிரதேச சபைகளிலே வேலை செய்த ஒருத்தியாக அவற்றை நினைத்து மனவருத்தப்பட்டிருக்கின்றேன். அவை எல்லாவற்றிற்கும் விடையாக இந்த வாழ்க்கை நான் பார்க்கின்றேன். இதற்காக குரல் கொடுப்பதற்கு தயாராகவே இருக்கின்றேன் என்பதையும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். பொருளாதாரம், உழைப்பு என்கின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய அரசியலிலே தமிழர்களுடைய இருப்பு குறித்து பேசுகின்ற பொழுது எங்களுடைய மக்களின் பொருளாதாரத்தை, அவர்களுடைய முன்னேற்றத்தை, அவர்களுடைய தொழில் வாய்ப்பை பற்றி நாங்கள் கவனிக்க தவறுகிறோமா என்கின்ற கேள்வியும் எனக்கு இருந்தது. நான் யாழ்ப்பாண மாநகர சபையிலே கடமையாற்றிக் கொண்டிருந்த பொழுது பால்நிலை சமத்துவமும் சமூக உள்வாங்கலும் என்ற ஒரு திட்டத்திலே வடக்கு மாகாணத்திலிருந்து ஒருத்தியாக தெரிவு செய்யப்பட்டு ஒன்பது மாகாணங்களிலும் இருக்கின்ற உத்தியோகத்தர்களோடு இணைந்து கேரளாவிற்கு சென்றிருந்தேன். அங்கே பார்த்த பொழுது எல்லா மக்கள் கூட்டத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பிரதிநிதி அங்கே இருப்பார். தன்னுடைய மக்களுக்கு எது வேண்டும் என்பதை உரத்து குரல் கொடுக்க கூடியவராக அவர்கள் இருப்பார்கள். அதை நான் நேரடியாக தளக்க கள தரிசிப்பு ஊடாக கண்டிருக்கின்றேன். அங்கே அவர்கள் எங்களிடம் காட்டினார்கள் என்னவென்றால், இப்பொழுது உங்களுக்கு தெரியும் சமுத்தி, பொருளாதாரம் அவ்வாறு கூறிக்கொண்டு கோழி வளர்ப்பும் மாடு வளர்ப்பும் தான் இந்த பெண்களுடைய சுய பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடியது என்று தவறாக நினைத்து கொண்டு அவர்களுடைய மனநிலையை கவனிக்காது அவ்வாறான திட்டங்களை உருவாக்குகின்றார்கள். ஆனால் பெண்களுடைய மனநிலைகளையும் பார்த்து அவர்களுடைய பிரதேசங்களிலே என்ன வளத்தை கொடுத்தால் அவர்கள் நிவாரணங்கள் இப்படியான விடயங்களுக்கு கையேந்தாமல் சுயமாக தங்களுடைய வருமானத்தை அதிகரித்து தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார்கள் என்பதற்கான திட்டங்களையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரிய வேண்டும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய இந்த முறை தேர்தலின் விஞ்ஞாபனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதிலே அபிவிருத்திக்கும் உரிமைக்கும் சமாந்தரமான கனதியை அங்கே கனகச்சிதமாக அமைத்திருக்கின்றார்கள். அரசியலில் பெண் பிரதிநிதித்துவம் என்பது உண்மையிலேயே கேள்விக்குறியானது, அதே நேரம் மிக்க சவாலானது. நான் பெண் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பொழுது கட்சியிலிருந்தும் கட்சிக்கு வெளியிலும் ஆண்களூடாகவும் நான் பலவிதமான சர்ச்சைகளுக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டிருந்தேன். உண்மையிலேயே எங்களுடைய இலங்கை அரசியல் பரப்பை பொறுத்தவரைக்கும் காலம் காலமாக முதலாவது பெண் பிரதமர் இருந்தார், முதலாவது ஜனாதிபதி பெண்ணாக இருந்தார் என்று நாங்கள் கதையளக்கலாம். ஆனால் அவர்கள் பெண்ணாக வரவில்லை. ஒரு ஆண் அரசியல்வாதியின் பின்னாக விதவை அரசியல் என்று கூறப்படுகின்ற ஒரு தளத்தில் வந்தவர்கள். உண்மையிலேயே அந்த நிலை உடைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஆண்கள் சார்ந்து வராமல் பெண் பெண்ணாக முன்வர வேண்டும். இதற்கும் பெண்களாகிய நாங்கள் உரத்து குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுடைய கணக்குகளில் பெண்கள் இருக்கின்றார்கள் என்பதை காட்டாமல் களத்திலிருந்து பெண்கள் அங்கே முன்வர வேண்டும். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி தழைக்கும் இவ்வையகம் என்று சொல்லுவார்கள். ஆனால் எங்கே பெண்களை முன்னுக்கு வர விடுகின்றார்கள்? உண்மையிலேயே பெண்ணியம் பேசுபவர்கள் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள் கூட இருக்கின்றார்கள். இதனால் என்னுடைய இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நான் வெற்றி பெற்றால் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு கொள்கையாக நான் மனதிலே வைத்திருக்கின்றேன், பால்நிலை சமத்துவத்தை ஆரம்ப மாணவர்களின் மத்தியிலிருந்து தெரிவு செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆண் பெண் என்ற வேறுபாடு இந்த ஆண்கள் கல்லூரி பெண்கள் கல்லூரி என்பவற்றிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அவற்றையெல்லாம் ஓரளவிக்கேனும் சரி செய்து ஆண்களும் பெண்களும் நிகர் என்பதை அவர்களுக்கு கருத்தியல் ரீதியாக சொல்ல வேண்டிய பல திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரிய வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோருடைய பிரச்சனை என்று எரிகின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இன்று ஒரு பெண் பிரதிநிதி இங்கே இருக்கின்ற பெண்களில் யாராவது ஒருவர் பாராளுமன்றத்திற்கு சென்றிருந்தால் அந்த பெண்களுடைய வலியை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஒரு தாய்மையாக, தாயாக தன்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒரு ஒற்றை பெண்ணாக அந்த குடும்பங்கள் எவ்வளவு பாடுபடுகின்றது என்பதை ஆண்களை விட பெண்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே நீங்கள் பெண்களுக்கான நீங்கள் இடுகின்ற வாக்குகளில் ஒன்றை பெண்களுக்கு நிச்சயமாக இடுங்கள்.
தேசிய பட்டியலை பற்றி கேட்டிருந்தார். உண்மையிலேயே தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றத்திற்கு சென்று அதிலிருந்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்பதில் எனக்கு எந்த உடன்பாடும் இல்லை. ஆனால் பெண்களுடைய வாக்குகளை பயன்படுத்தி ஆண்கள் மாத்திரம் பாராளுமன்றங்களுக்கு செல்கின்றார்களா என்ற அந்த நிலைமையை உடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. எங்களில் இரண்டு பாராளுமன்ற பெண் வேட்பாளர்கள் இருக்கின்றோம். அதை நாங்கள் முடிவுகளின் பின்னர் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் பெண்கள் அனைவரும் ஓர் அணியாக செயற்பட வேண்டும். இன்று நாங்கள் விட்ட தவறு என்னவென்றால் ஐம்பத்தி இரண்டு சதவீதமான பெண்கள் இருக்கின்றோம். பெண்களுக்காக பெண்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஓர் அணியில் கையேந்தி அடங்கி குரல் எழுப்புபவர்களாக இல்லாமல் பெண் உரிமைகளும் மனித உரிமைகள் என்று அவர்கள் குரல் எழுப்ப வேண்டும். மேலும் இளவயது திருமணங்கள், அதனால் பாதிக்கப்படுகின்ற பெண் உடல்கள் என்பது என்று பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. நான் ஒரு சட்டத்துறை மாணவியாக இருப்பதனால் இளவயது திருமணங்கள், திருமணமாகாத கற்பங்கள், இவ்வாறான பல சொல்லாடல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நிலைமைகளை எல்லாம் சட்டத்தினூடாக மாற்ற வேண்டும். சமூகத்திலே மாற்றப்படாத விடயங்களை சட்டத்தினூடாக மாற்றலாம் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே இங்கே வீற்றிருக்கின்ற அன்பான உங்களுக்கு நான் விடுக்கின்ற வேண்டுகோள், நீங்கள் எல்லா கட்சிகளையும் விட எங்களுடைய தமிழர்களுடைய இருப்பை முதலில் பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற பெண்களுக்கான தளம் என்ற இந்த தளத்தில் கேட்கின்றேன். இரண்டு பெண் வேட்பாளர்கள் இருக்கின்றோம். நீங்கள் இடப்போகின்ற மூன்று புள்ளிகளில் இரண்டு பெண்களில் ஒருவருக்காவது புள்ளியை இட வேண்டும். என்னுடைய இலக்கம் எட்டு, கிருஷ்ணவேணி அக்கா அவர்களுடைய இலக்கம் நான்கு. ஆகவே உங்களுடைய வாக்குகளில் ஒன்றை பெண்களுக்காக இடுவீர்கள் என்பதை இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த நீங்கள் கட்டாயம் சிந்தித்து செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.